Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை யோவான் எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். அவருடைய பரிபூர்ணத்தினால் நாம் எல்லோரும் கிருபையின் மேல் கிருபை பெற்றோம். ஆம், இந்த வசனத்தின் கிரேக்க மொழிபெயர்ப்பு கிருபை தொடர்ந்து பாய்கிறது, கடல் அலைபோல் கிருபையின் ஒரு செயலை தொடர்ந்து இன்னொன்று பாய்கின்றது என்று கூறுகிறது. தேவனுடைய கிருபையின் ஒரே வழித்தடம் கர்த்தராகிய இயேசு. ஆம் பிரியமானவர்களே, ரோமர் 5ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் எப்படியாய் சொல்லுகிறது? அவர் மூலமாய் நாம் இந்த கிருபையில் பிரவேசிக்கும் ஸ்லாக்கியத்தை விசுவாசத்தினால் பெற்று நிலை கொண்டிருந்து தேவ மகிமையை அடைவோம் என்கிற நம்பிக்கையினாலே மேன்மை பாராட்டுகிறோம். பிரியமானவர்களே, கிறிஸ்து இயேசுவின் மூலியமாய் நாம் கிருபையின் மேல் கிருபை பெற்றோம். இந்த கிருபையானது எப்படி, இந்த கிருபையானது யாருக்கு என்று சொன்னால் தேவனை அண்டிக் கொள்கிறவர்களுக்கு. இந்த உலகத்திலே நம்மை நாம் குற்றமற்ற நபர்களாய் காணப்பட வேண்டும் என்று சொன்னால் தேவனுடைய கிருபை நம்முடைய வாழ்விலே மிகவும் அவசியமான ஒன்று. பழைய ஏற்பாட்டு காலங்களிலே மனிதனுடைய தப்பிதங்களுக்கு தேவன் தண்டனைகளையும் அவருடைய வாழ்க்கையிலே நியாய தீர்ப்புகளையும் செய்து கொண்டிருந்தார். சில இடங்களிலே நாம் பார்க்க முடியும். ஆனால் கிறிஸ்துவின் மூலியமாய் அந்த நியாய தீர்ப்பை கிறிஸ்து இயேசுவே அவர் ஏற்றுக்கொண்டார். அவர் மேல் அந்த தீர்ப்பு, பிதாவுடைய அந்த கோபாக்கினை முழுமையும் குமாரனாகிய கிறிஸ்துவின் மேல் சார்ந்திருக்கும்படிக்கு அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை இயேசு கிறிஸ்து மூலியமாய் தேவன் நமக்கு செய்து முடித்தார். அதுதான் நாம் கிருபையின் மேல் கிருபை பெற்ற ஜனங்களாய் காணப்படுகிறோம். இந்த வசனத்திலே பார்க்கிற பொழுது அவருடைய பரிபூர்ணத்தினால் நாம் எல்லோரும் கிருபையின் மேல் கிருபை பெற்றிருக்கிறோம். அப்படி என்றால் பரிபூரணம் அப்படின்று சொன்னால் எல்லாமே, எல்லாவற்றையும், எல்லா காரியங்களுக்கும் எல்லாவற்றிற்கும் மேலாக என்றெல்லாம் மிகைப்படுத்தி நாம் சொல்ல முடியும். ஏன் அப்படி என்றால் நம்முடைய கிறிஸ்து நம்மேல் கிருபாதர பலியாக அவர் தப்பிதங்களையும் மீறுதல்களையும் அக்கிரமங்களையும் சாபங்களையும் ஏற்றுக்கொண்டதினால் அவர் மூலியமாய் முழு உலகத்திற்கும், அதான் பரிபூரணம் என்று சொல்கிறோம், முழுமை அடைகிற ஒரு நிலை. இந்த காரியத்தை கிறிஸ்து அனுபவித்ததினால் நாம் கிருபையின் மேல் கிருபை பெற்ற ஜனங்களாய் இருக்கிறோம்.
கிருபையின் மேல் கிருபை பெற்றவர்களாக இருக்கிறோம். இந்த கிருபை என்பது தேவனுடைய தயவு, இந்த கிருபை என்பது தேவனுடைய இரக்கம், இந்த கிருபை என்பது மன்னிப்பு, இந்த கிருபை என்பது அன்பு, இந்த கிருபை என்பது நாம் நம்முடைய தப்பிதங்களிலிருந்து பரிபூர்ண விடுதலையை பெற்ற ஒரு ஈவு. ஆகவே தேவனுடைய பிள்ளைகளே, இந்த கிருபையை நீங்கள் போக்கடிக்காதிருங்கள். இந்த கிருபையில் நீங்கள் அனுதினமும் வளருங்கள். கிருபை உங்களோடு இருப்பதாக. கிருபையின் தேவனானவர் உங்களை வழிநடத்துவாராக. கிருபையின் தேவனானவர் உங்களை சகல சத்தியத்திற்குள்ளும் அவர் நடத்தி உங்களை காப்பாராக என்று கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆசீர்வதிக்கிறேன். God bless you.